இன்னைக்கு உலகமே எல்லாத்துலயுமே டிஜிட்டலைஸ்டா தான் இருக்கு. எல்லாத்துலயுமே நம்ம டிஜிட்டலையும் ஆன்லைனையும் தான் விரும்புறோம். அதுவும் பேமெண்ட் அப்படின்னு வர்றப்ப இந்த உலகமே டிஜிட்டலை தான் விரும்புது. அதுவும் நம்ம india டிஜிட்டலைஸ்டா ரொம்ப மாறி டிஜிட்டல் இந்தியாவாவே இப்ப இயங்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு நம்ம எல்லா இடத்துலயுமே யூபிஐயும் gpay, பே paytm இந்த மாதிரியான விஷயங்களை தான் எதிர்பார்க்கிறோம். ஒரு கடைக்கு காசு கொண்டு போறதை விட போன் எடுத்துட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் தான் இன்னைக்கு இருக்கு. இன்ஃபேக்ட் நம்ம பஸ்லயே போறோம்னாலும் இப்ப அதிகமா கேஷ் கொடுத்து ஒரு டிக்கெட் எடுக்கிறவங்களை விட upi பயன்படுத்தி டிக்கெட் எடுக்கிறவங்க தான் அதிகம். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல திடீர்னு ஒரு நாள் இந்த upi எல்லாம் எதுவுமே இருக்காது, நம்ம எங்க போறனாலும் கையில அமௌண்ட் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கறத பத்தி தான் இன்றைய காணொலியில நம்ம பேச போறோம். அனைவருக்கும் வணக்கம். KMDK லைவ்ல இருந்து நான் உங்கள் சஞ்சு. இந்த இத பத்தி எல்லாம் ஏன் பேசணும் திடீர்னு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப சமீபத்துல இது மாதிரியான விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த upi அப்படின்னா என்னங்கிறத பத்தி ஒரு தடவை தெரிஞ்சுப்போம். இந்த upi அப்படிங்கிறது யூனிஃபைடு பேமெண்ட் ஆஃப் இன்டர்சேஞ்ச் அப்படிங்கிறத, யூனிஃபைடு பேமெண்ட்ஸ் இன்டர்சேஞ்ச் அப்படிங்கறத தான் நம்ம upi அப்படின்னு சொல்லி சுருக்கி சொல்றோம். இந்த upi வந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து கொண்டு வரப்படுது. இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தான் வந்து இந்த யூபிஐனுடைய புழக்கம் வந்து மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வந்து ஆரம்பிக்கப்படுது. இதற்கான விதை, இதை எப்ப ஆரம்பிச்சாங்க, இதற்கான ஆலோசனைகள் எப்ப ஒரு ஸ்டார்ட் ஆச்சு, ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எட்டுலயே வந்து இதற்கான கலந்துரையாடல்கள் வந்து நிறைய ஆரம்பிக்குது. இதெல்லாம் யார் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ரிசர்வ் பேங்க் ஆஃப் india ஆர்பிஐயும் இந்தியன் பேங்க்ஸ் அசோசியேஷனும் சேர்ந்துதான் வந்து இதற்கான கலந்துரையாடல்கள்லாம் கொண்டு வராங்க. இந்த கேஷுக்கு பதிலா, கையில இருக்கக்கூடிய பிசிக்கல் அமௌண்ட்ஸ்க்கு பதிலா ஏதோ ஒரு மாற்று வழி வரணும். எல்லாருமே இந்தியால இருக்கக்கூடிய அதிகமான டிரான்சாக்சன்ஸ் எல்லாமே வந்து பணங்களாதான், பண பரிவர்த்தனைகளாதான் இருக்கு. அதுக்கு பதிலா டிஜிட்டலைஸ்டா நம்ம ஏதாவது கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து கலந்துரையாடுறாங்க. இப்படி இவங்க கலந்துரையாடிக்கிட்டே இருக்கப்ப இவங்க ஒரு விஷயத்த, ஒரு அமைப்பை வந்து உருவாக்குறாங்க. அதுதான் National Payments Corporation of India அப்படிங்கிறது, என்பிசிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு. இந்த அமைப்பு தான் யூபிஐக்கு கிட்டத்தட்ட ஒரு முதுகெலும்பா, ஒரு பேக் போனா இருந்து upi வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த என்பிசிஐ அப்படிங்கிறதுக்கு வந்து யாரு தலைமை தாங்குறாங்க அப்படின்னு பாக்குறப்போ நந்தன் நீலகேணி அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த என்பிசிஐ உடைய சேர்பர்சனா இருக்காரு. இவர் வந்து இதுக்கு முன்னாடி இன்ஃபோசிஸோட இன்ஃபோசிஸ்ல வந்து ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தரா இருக்காரு. இவரு இந்த என்பிசிஐ வச்சு எப்படி வந்து இந்தியால வந்து டிஜிட்டலைஸ்டா நிறைய விஷயங்களை வந்து பண பரிவர்த்தனைகள் எல்லாத்தையுமே டிஜிட்டலைஸ்டா மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வராரு. இவருக்கு துணையா இந்த upi வந்து மக்கள்கிட்ட எளிமையா கொண்டு போய் சேர்த்தணும். மக்கள் எல்லாருமே ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா வந்து இந்த upi வந்து கையாளணும் அப்படிங்கிறத ஒரு நோக்கமா கொண்டு இந்த upiயோட சிஇஓவா இருந்து யார் இதை அதிகமா கொண்டு வந்தாங்க அப்படின்னு பாக்குறப்ப திலீப் அஷ்வே அப்படிங்கிறவர் வந்து இந்த upiயினுடைய சிஇஓவா இருந்து மக்கள் கிட்ட எளிமையா இந்த upi கொண்டு போய் சேர்த்துறாரு. இப்படி ஒருத்தர் வந்து ஆரம்பிச்சு ஒருத்தர் எளிமையா கொண்டு போய் சேர்த்துறாருன்னா இதற்கான முன்னெடுப்புகளையும் இதற்கான ஆலோசனைகளையும் அதிகமா கொடுத்து இந்த upi வந்து எப்படி ஆஹ் நிறைய டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுல அந்த upi மேல நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டோட அதை டெவலப் பண்ண பார்த்தவர் அப்படின்னு பாக்குறப்ப திரு ரகுராம் ராஜன் அப்படிங்கிறவரும் வந்து இதுக்கான நிறைய முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்க. இப்படி இவங்க மூணு பேரால வந்து இந்த என்பிசிஐ மூலியமா இந்த upi வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ்க்குள்ளாகுது. எல்லா மக்கள்கிட்டயுமே இப்ப upi தான். நம்ம எங்க போனாலும் கேஷ் கொடுங்க அப்படின்னு சொன்னா நம்ம ஏங்க கியூஆர் இல்லையா, upi இல்லையா அப்படின்னு கேக்குறோம். ஏன் இது கூட இல்லாத ஒரு கடையா அப்படிங்கிற மாதிரியா பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கூட இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல எல்லாமே டிஜிட்டலைஸ்டா மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த இதுல ஆஹ் கர்நாடகால இருக்கக்கூடிய ஒரு பதினாலு பதினாலாயிரம் கடைக்காரங்களுக்கு, இந்த ரோட் சைட்லாம் கடை வச்சிருக்கவங்க, சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கக்கூடிய வணிகர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆஹ் ஜூன் பன்ன ஜூலை பன்னெண்டாம் தேதி வந்து ஒரு டிங்குன்னு ஒரு நோட்டீஸ் போகுது. எங்க இருந்து அப்படின்னு பார்த்தா gst கவுன்சில்ல இருந்து அவங்க எல்லாருக்கும் ஒரு நோட்டீஸ் போகுது. என்னடா இருக்கு இந்த நோட்டீஸ்ல அப்படின்னு எடுத்து பார்த்தா, நீங்க போன வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து வியாபாரம் பண்ணிருக்கீங்க. இந்த வருஷம் ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு நீங்க வியாபாரம் பண்ணிருக்கீங்க. கடந்த ரெண்டு வருஷங்களை எடுத்து பாக்குறப்ப நீங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிருக்கீங்க. ஆஹ் சோ இது எல்லாத்தையும் ஒரு கணக்கை அனலைஸ் பண்ணி ஸ்டேட் gst க்கு ஒரு ஒன்பது சதவீதமும் சென்ட்ரல் gst க்கு ஒரு ஒன்பது சதவீதம்னு மொத்தமா ஒரு இருபத்தி ஒன்பது லட்சத்தை வந்து நீங்க வரியா கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் போகுது. இத பார்த்து அங்க இருக்கக்கூடிய அந்த வணிகர்களுக்கு எல்லாமே பயங்கரமான ஷாக். என்னடா இது, ஏன்னா எல்லாருமே ஒரு சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்காங்க, சிறு வணிகர்கள் அப்படிங்கிறப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் அதை நம்பிதான் இருக்கும். அவங்களுக்கான வருவாய் பெருசா இருந்துச்சுன்னா அவங்க அந்த கடையை எவ்வளவோ டெவலப் பண்ணி இருந்திருக்கலாம், அவங்களுடைய லெவலே மாறி இருக்கும். சோ அப்படி இருக்கக்கூடியதுல வந்து எல்லாருமே ஒரு சில நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறப்ப அவங்க எல்லாருக்குமே இது பயங்கரமான ஒரு ஷாக்கான விஷயமா தான் இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓகே இப்ப இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னா இதுக்கான முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தா இதோ இந்த கியூஆர் கோடு தான், இந்த upi தான். இதைய பிச்சு வீசிட்டோம்னாலே நமக்கு பாதி பிரச்சனை முடிஞ்சிரும். இந்த படத்துல வர்ற மாதிரி கண்ணாடியை திருப்புனா ஆட்டோ ஓடும் அப்படிங்கிற கணக்கா அந்த upi கியூஆர் கோடெல்லாம் வந்து பிரிச்சு வீசிடுறாங்க. ஆனா இது இதுக்கான ஒரு சொல்யூஷனா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. என்ன ஒண்ணு அப்படின்னா நம்ம இதை ரெண்டு கோணத்துல பாக்கலாம். ஒண்ணு, இந்த gst அப்படிங்கறத வந்து அவங்க எல்லாரும் வாங்கி வச்சுக்கிறது பெட்ரு. இப்ப வரைக்கும் அவங்க பண்ணலனாலும் கூட இதுக்கு மேல அவங்க gst வாங்கி வச்சுக்கிறது பெட்ரு. ஏன்னா அந்த G S T goods and service tax அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருந்து இவங்க கிட்ட வணிகர்கள்ட்ட போய் வணிகர்கள்ட்ட இருந்து கவர்மெண்ட்டுக்கு போறது தான் இது. அதாவது ஒரு பொருளை நம்ம வாங்குறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு டாக்ஸையும் நம்ம பே பண்றோம். அந்த டாக்ஸை அங்க இருக்கக்கூடிய அந்த கடைக்காரங்க வாங்கி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஆனா இவங்க இத்தனை நாள் அந்த gst வாங்கல. ஏன்னா அதற்கான விழிப்புணர்வு வந்து பெரும்பாலும் மக்கள் கிட்ட இப்ப இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இப்ப இந்த phonepay gpay வந்து கிட்டத்தட்ட ஒரு அத்தியாவசியமாவே மாறிடுச்சு. சோ அதனால அது எல்லா மக்களுக்கும் அதை பத்தின ஓரளவுக்கான விழிப்புணர்வு இருக்கு. இன்னுமே அந்த gpay phonepay பத்தின அவேர்னஸ் இல்லாம அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாம இருக்கக்கூடிய மக்களும் எக்கச்சக்கமா இருக்காங்க. நம்மளே பாக்குறோம் இல்லைங்களா, இப்ப ஒரு கடைக்கே போயிட்டு திடீர்னு ஒரு phonepayவோ இல்ல gpayவோ பண்றோம்னா அப்பவே அவங்க பிள்ளைக்கோ இல்ல பையனுக்கோ கூப்பிட்டு அமௌண்ட் வந்துருச்சான்னு பாரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இன்னும் இருக்கதான் செய்யறாங்க. சோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல திடீர்னு நீங்க வரி கட்டுங்க, அதுவும் இருபத்தி ஒன்பது லட்சம் எல்லாம் வரியை கொண்டு வந்து கட்டுங்க அப்படிங்கிறப்ப அது அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பயங்கரமான அதிர்ச்சியா தான் இருந்திருக்கும். ஆனா இனிமேல் அவங்க வாங்கி வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து அவங்க ஒரு வரியை வாங்கி அவங்க கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறப்ப அது அவங்களுக்கு பெருசா தெரியாது. ஆனா தன்னோட பாக்கெட்ல இருந்து அந்த வரியை எடுத்து கொடுக்கணுங்கிறப்ப அது கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு டிராபேக் தான். இதை இன்னொரு ஆங்கிள் இருந்து பாக்குறப்ப இப்படி அவங்க வரியை வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா தான் நல்லது. அது வந்து அவங்களுக்கு எல்லா விஷயத்துலயுமே ஒரு ஹெல்ப்பாவும் இருக்கும். மேலும் இந்த gst பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், ஒருவேளை இந்த ஆன்லைன் பேமெண்டே இல்லாம கேஷே நம்ம எல்லா பக்கமும் பயன்படுத்த வேண்டிய நிலைமை வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய நிலைமை, நம்மளுடைய நிலவரம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும், இன்னொன்னு இப்ப you E Rupee அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஒன்ன வந்து கொண்டு வர போறாங்க. இ வேலட் அப்படிங்கிற ஒண்ணுல வந்து இ ருபியை வச்சுக்கிற மாதிரியும், ஆஹ் எங்க போறனாலும் நம்ம அதை மட்டும் எடுத்துட்டு போய்க்கிற மாதிரி கவர்மெண்ட் கொண்டு வர போறாங்க இப்படின்னு பலதரப்பட்ட செய்திகளும் வருது. இதை பத்தினா உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கருத்துரை பெட்டியில பதிவிடுங்க. மேலும் இது மாதிரியான காணொளிகளுக்கு K M D K Live subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.